அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam சார்பில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு கழக பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினர்.
நாமக்கல் மேற்கு மற்றும் கிழக்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam சார்பில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பரமத்தி வேலூர் பகுதியில் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்த தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் ஏழைகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்கும் விழா நடைபெறுகிறது. இதில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். இதனையொட்டி நாமக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட Kazhagam சார்பில் கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பரமத்தி வேலூர் பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக தலைமை நிலைய செயலாளர் திரு பி பழனியப்பன் பங்கேற்று பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்துவது குறித்தும் திரளான தொண்டர்கள் பங்கேற்பது குறித்தும் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்த கூட்டத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு பி பி சுவாமிநாதன், கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு பி சம்பத்குமார், மாநில அம்மா பேரவை செயலர் திரு ஏ பி பழனிவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். முன்னதாக பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவுக்கான கால் கோள் நடும் விழா நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள் பலர் பங்கேற்று நடத்தினர்.
நம்முடைய உன்னத தலைவர், உத்தம தலைவர், சத்துணவு சந்த தரித்திர நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி ரெண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்முடைய ஒருங்கிணைந்த நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூரில் மிக சிறப்பான முறையிலே கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் டிடி அவர்கள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள்.
இதேபோல் நாமக்கல் கிழக்கு மாவட்ட கழக இளைஞரணி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் ராசிபுரத்தில் நடைபெற்றது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பரமத்தி வேலூர் பகுதியில் Kazhagam சார்பில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டம் மற்றும் ஏழைகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவிற்கான ஏற்பாடுகள் குறித்தும் விழாவில் திரளான தொண்டர்கள் பங்கேற்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் வரும் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல் பணிகள் குறித்தும் பூத் கமிட்டி செயல்பாடுகள் குறித்தும் கட்சி வளர்ச்சி குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. நாமக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பி சம்பத்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு ஆர் ராம்குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச மூன்று சக்கர சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கள்ளக்குறிச்சி தொகுதி கழக சட்டமன்ற உறுப்பினரான திரு பிரபு கலந்து கொண்டு தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து நாற்பத்தி ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூன்று சக்கர சைக்கிள்களை வழங்கினார். இதில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கோமுகி மணியன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு பால்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்ட Kazhagam சார்பில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கழக பொருளாளர் திரு எம் ரெங்கசாமி, நாகை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் செந்தமிழன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் பூத் கமிட்டி அமைப்பது பற்றியும் கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது.
கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று பொதுமக்களுக்கு ஆறுதல் வழங்கிய கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஈரோடு புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் பெருந்துறையில் கழக வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்தும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் ஆர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கழக தலைமை நிலைய செயலாளரும் மேற்கு மண்டல பொறுப்பாளருமான திரு பி பழனியப்பன் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் ஈரோடு புறநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி ஆழ்வார் திருநகரில் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆத்தூரில் கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் திரு ஹென்றி தாமஸ், ஒன்றிய செயலாளர் திரு ஷேக் தாவூது உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நெல்லை புறநகர் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் ஆலங்குளத்தில் நடைபெற்றது. நெல்லை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சொக்கலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை கழகம் எதிர்கொள்ளும் வகையில் திருநெல்வேலி புறநகர் தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் முப்பத்து மூன்று நபர்கள் கொண்ட பூத் கமிட்டி அமைப்பது என முடிவு செய்யப்பட்டது. எடப்பாடியின் மக்கள் விரோத செயல்களுக்கு கண்டனம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.